Welcome to PG TRB English class. நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் the character ஸ்கெட்சில் நைட்டோட கேரக்டர், செகண்ட் நைட்டோட கேரக்டர் வந்து பார்த்தோம். So the continuation of the characters பார்க்கலாம். The loathly lady. This elderly woman tells the knight that women really desire on the condition that he will marry her. When he grants her the authority in marriage, the old woman transforms into a beautiful young woman. So இங்கே வந்து ஒரு வயசான உமனை வந்து தான் இங்கே பார்க்கலாம். அந்த வயசான விமனை வந்து தான் லோத்லி லேடின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லோத்லி லேடி வந்து நைட் கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, what women really desire on the condition. So women வந்து அவங்களுக்கு என்ன டிசையர் இருக்குது, என்ன கண்டிஷன் அவங்க கேட்குறாங்கன்னா, that he will marry her. So இவங்க வந்து நைட்டுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டாஸ்கில் தான் இந்த எல்டர்லி விமன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணி தரேன்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. When he grants her the authority in marriage, the old woman transforms into a beautiful young woman. So இவங்க வந்து அத்தாரிட்டி வந்து கிடைச்ச உடனே இமீடியட்டாக இந்த விமன் வந்து எப்படி மாறுறாங்கன்னா, ஓல்டுலேருந்து யங் விமனாக வந்து மாறுறாங்க. த சம்மனர். ஸோ சம்மனர் வந்து இது வந்து second summoner. The summoner, who is given no proper name, is a typical representation of his profession according to the friar. So according to friar வந்து இவருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான நேம் வந்து கொடுக்கல. ஸோ இந்த பர்சன் வந்து ஒரு செகண்ட் சம்மனர்னு சொல்லியிருக்காங்க. So he is not a main character. இவங்களுக்குன்னு ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி நேம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படல. He meets the devil and shares trade secrets. So இந்த சம்மனர் வந்து டெவிலை வந்து மீட் பண்ணுற மாதிரியும், he shares the trade secrets, trade secrets எல்லாம் வந்து டெவில் கிட்ட வந்து ரிவீல் பண்ணுற மாதிரியும் வந்து இங்கே பார்க்கலாம். And is cast into hell for his sinful behaviour. So இவரோட சின்ஃபுல் பிஹேவியர்னால இவர் வந்து ஹெல்லுக்கு போகிற மாதிரி வந்து இவரோட ஸ்டோரி வந்து அங்கே கம்ப்ளீட் ஆகும். ஸோ இதுதான் சம்மனர் செகண்டோட character sketch. Satan introducing himself as a yeoman. So இவர் வந்து சேட்டன் வந்து எப்படி இங்கே இன்ட்ரோடியூஸ் ஆகுறான்னா, ஒரு யோமனாக வந்து இன்ட்ரோடியூஸ் ஆகுறான். He and the summoner become compatriots until he finally casts the summoner into hell. So சம்மனரை வந்து ஃபைனலாக ஹெல்லுக்கு அனுப்புகிற வரைக்கும் அவங்க யாருன்றதை பர்ஃபெக்டாக ரிவீல் பண்ணாமே இருக்கான். The friar. This boorish friar is rude and presumptuous, oblivious to the conditions of Thomas and his wife, who take him in as a boarder.
So இங்கே வந்து இந்த பூரிஷ் ஃப்ரையர், இவரை வந்து எப்படின்னு கூப்பிட்றாங்கன்னா பூரிஷ் ஃப்ரையர்னு சொல்கிறாங்க. அண்ட் இவர் வந்து ஒரு ரூடான person as well as presumptuous and oblivious to his condition. So இவரோட கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்பவே வந்து அவர் கொடுத்த கண்டிஷன்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்க பர்சன். ஸோ இந்த ஃப்ரையர் வந்து தாமஸோடதும் அவரோட ஒய்ஃபோட கண்டிஷனுக்கு வந்து ஒபீடியண்ட்டாக ஃபாலோ பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கார். Who take him as a boarder. So இவரை வந்து ஒரு போர்டராக வந்து அங்கே கன்சிடர் பண்ணுறாங்க. Although ostensibly polite and refined. So இவரை வந்து பொலைட்டுன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. And refined, the friar carelessly begs Thomas for money. So இவர் இந்த ஃப்ரையர் வந்து மணி வேணுன்றதுக்காக வந்து தாமஸ் கிட்ட வந்து கெஞ்சுற ஒரு பர்சனாகவும் அவரை வந்து பார்க்கலாம். So he is polite as well as ஒபீடியன்ட்ன்ற மாதிரியே இவரை வந்து இங்கே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. Thomas, owner of home where the friar stays. So friar stay பண்ணுற இடத்துல யார் ஓனராக இருக்காங்கன்னா தாமஸ் வந்து ஓனராக இருக்கார். அவருக்குன்னு ஒரு சைல்டு இருக்காங்க, his infant child. So infant சைல்டுனா ரொம்பவே கை குழந்தையாக இருக்க குழந்தைய தான் வந்து இன்ஃபேண்ட் சைல்டுன்னு சொல்லுவாங்க. Had recently died and he himself has taken ill. So இதில் வந்து அந்த இன்ஃபேண்ட் சைல்டு வந்து இந்த ஸ்டோரியில் வந்து இறந்து போயிடும். ஸோ அந்த இன்ஃபேண்ட் சைல்டு இறந்து போனதுக்கப்புறமா அந்த பாவத்தை வந்து அந்த குழந்தை இறந்து போன அந்த பாவத்தை வந்து யார் ஏற்றுக்குவாங்கன்னா இங்கே தாமஸ் தான் வந்து ஏற்றுக்குவார். When the friar begs him for money, Thomas pays him with the gift of a fart. So இங்கே ஃப்ரையர் வந்து மணி வேணும்னு சொல்லிட்டு அவர் கேட்டு ப்ளீட் பண்ணும்போது இவர் என்ன பண்ணுவார்னா அந்த மணியை வந்து கிஃப்டாக கொடுப்பாரே தவிர ஒரு கடனாக கொடுக்க மாட்டார். Griselda, a woman of low status. So கிரிசல்டோட character வந்து லோ ஸ்டேட்டஸ்னால் லோ கம்யூனிட்டி ஆர் ரொம்பவே வந்து அப்பர் கிளாஸும் இல்லாமல் லோயர் கிளாஸில் வந்து அவங்க இருக்கிறவங்க தான் கிரிசல்ட். ஸோ இந்த விமனை வந்து ஒரு பெரிய கிங் வந்து என்ன பண்ணுவார்னா மேரேஜ் பண்ணுவார். ஸோ அதுதான் வந்து இங்கே இந்த விமனோட குவாலிட்டி வந்து ஒரு பெஸ்ட் குவாலிட்டின்ற மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. Griselda, a woman of low status, she marries Walter, the Marquis of Saluzzo, but is subjected to a number of trials that her husband devises to prove her worth. So இங்கே கிரிசல்ட் வந்து அவங்களோட worth எப்படி இருக்குது, அவங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குது, அந்த பர்சன் வந்து ஜென்யூனாக இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க ஹஸ்பண்ட் வந்து நிறைய டாஸ்க்கை வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த விமன் வந்து ஒரு லோ ஸ்டேட்டஸோட உள்ள ஒரு உமன். ஸோ கிரிசல்ட் வந்து low status as well as அவங்க வந்து வால்டருன்ற ஒரு அப்பர் கிளாஸில் இருக்க ஒரு மேனை வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. So he is a ruler. இந்த வால்டர் வந்து the Marquis of Saluzzo. And இவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய நம்பர் ஆஃப் ட்ரையல்ஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்க ஒய்ஃபை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. She handles each of these trials honourably. So இவர் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டும் பண்ண பண்ண அவங்க வந்து ரொம்பவே ஜென்யூனாகவும் இருக்காங்க, ரொம்பவே ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் என்ன தான் பண்ணாலும் அவங்க வந்து அதை வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட எதிர்த்து சண்டை போடவோ எந்த விதமான வந்து ஒரு குறையும் சொல்லாமல் அப்படியே பொலைட்டாகவே சர்வை பண்ணிட்டு இருக்க ஒரு women. Proving herself dedicated and steadfast in the face of any tragedy. So எப்போவுமே ஒரே விதமான ஒரு முகத்தோட வந்து என்ன விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகிற ஒரு பர்சனாக இருந்தாங்க. Walter, The Marquis of Saluzzo. So the Marquis of Saluzzo இவர் தான் வந்து யாரை மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா கிரிசல்ட்டை மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. He is a dedicated bachelor until the people of his region insist that he takes a wife. So அந்த பீப்புள் ஆஃப் the region, அவரோட ரீஜியனில் சலூசோவில் இருந்த அந்த ரீஜியனில் இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா இவரை மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தும் போது தான் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஓகே மேரேஜ் பண்ணலான்னு ரெடி ஆகுறாரு. ஸோ அப்படி தான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு லோ ஸ்டேட்டஸில் இருக்க விமனாக இருந்தாலும் அந்த விமன் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மேரேஜ் பண்ணுறாங்க. எனிவே மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமாவே இவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய டாஸ்க்கை வந்து கொடுத்துட்டே இருப்பார். When he marries Grisel, he subjects her to a number of trials meant to prove her worth. So அவங்களோட வேர்த்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுவார், நிறைய டாஸ்க் எடுப்பார். So each of them cruel and heartless. So ஒவ்வொரு டாஸ்க்குமே வந்து எப்படின்னா க்ரூயல் அண்ட் ஹார்ட்லெஸ். ஸோ ஒரு பர்சன் வந்து நல்லவனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரிலாம் டெஸ்ட்டே கொடுக்க மாட்டான்ற அளவுக்கு ஒரு ரொம்பவே வந்து மோசமான ஒரு டெஸ்ட்டை வந்து இவர் கொடுத்துருப்பாரு. எப்படின்னா அவங்க ஒய்ஃபை வந்து வீட்டில் இருந்து வெளியில் அனுப்பிடுவார். அவங்க அப்பா கூட போய் இவங்க போய் தங்க வேண்டிய நிலைமை வரும். அதுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்க பிறக்கும். அந்த ரெண்டு குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மக்கள் வந்து இந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஸோ அதனால குழந்தைய வந்து கொன்னுடலான்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட வந்து குழந்தைய கொன்னுட்டோன்னு சொல்லுவாங்க. பட் இவர் வந்து யார்கிட்ட கொடுத்துருப்பாருன்னா அவங்க சிஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களை வளர்க்க சொல்லியிருப்பாரு. ஸோ ஃபைனலாக தான் வந்து இந்த விமனோட குவாலிட்டியை புரிஞ்சுட்டு ஃபைனலாக நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து மேரேஜ் பண்ணிட்டு ஒய்ஃபை வந்து மீட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போவாங்க. Janicula, the father of Griselda. So ஜானிகுலான்ற person யாருன்னா father of Griselda. She returns to him after she has been cast out of her home by Walter. So Walter வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு சைல்டு வந்து பிறந்த உடனே இதே மாதிரி தான் பீப்புள் வந்து இது வந்து டிஸ்லைக் பண்ணுறாங்க. ஸோ குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு இந்த குழந்தை இருக்கிறதுனால நம்ம ரீஜியனுக்கு வந்து நல்லது இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பிலீவ் பண்ண சொல்லி அந்த குழந்தைங்களை என்ன பண்ணுவாருன்னா அழிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டர்கிட்ட கொடுத்து வளர்க்க கொடுப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதையும் பொறுத்துக்கிட்டு அவங்க சர்வை பண்ணிட்டு இருக்கும்போது லேட்டரான் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை வந்து இந்த டைவர்ஸ் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிடுவார். ஸோ ஆஃப்டர் that வந்து சரி எப்படியாவது நம்ம வந்து ஒய்ஃபை வந்து மீட் பண்ணியே ஆகணும், திருப்பி வந்து நம்ம வந்து ஃபேமிலி ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா வால்டர் என்ன பண்ணுவாருன்னா நேராக வந்து ஜானிகுலா வீட்டுக்கு போயிட்டு ஒய்ஃபை வந்து திருப்பி நம்ம வந்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு கூட போவார். போயிட்டு நம்ம திருப்பி மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க அவரோட டாட்டர் அண்ட் சன்னை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணி வைப்பார். January, a wealthy knight and perpetual bachelor. So ஜான்வரின்ற character வந்து இங்கே வந்து ஒரு பேச்சுலர். அந்த பேச்சுலர் வந்து ஒரு wealthy knight. At the age of 60 this blind man decide to take a young wife. So இவரோட எந்த ஏஜில் வந்து இவர் மேரேஜ் பண்ணல, யங்கஸ்ட் ஏஜில் வந்து மேரேஜ் பண்ணல. So at the age of 60 இவர் என்ன பண்ணுறாருன்னா மேரேஜ் பண்ணணும்னு டிசைட் பண்ணுறாரு. ஸோ அந்த டைமில் வந்து Blind man decides to take a young wife. So இந்த பிளைண்ட் மேன் வந்து ஒரு யங் ஒய்ஃபை வந்து கல்யாணம் பண்ணணும்னு தேர்ந்தெடுக்கிறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா, when he marries May, he bores her with his insistent sexual desire, leading her to have an affair. So இவர் வந்து யாரை மேரேஜ் பண்ணியிருப்பாருன்னா மேயை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாரு. So finally he bores her. Bores her means ஒரு ஏஜுக்கு அப்புறம், ஒரு சர்டன் பீரியடுக்கு அப்புறமா சம் மென் அண்ட் விமன் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்பவே வந்து ஈடுபட மாட்டாங்க. ஸோ அந்த இது வந்து மேக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருந்தனால அவங்க வந்து வேற ஒருத்தரை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி சான்சஸ் போகுது. He regains his sight when Pluto and Proserpina find May having sex with Damien in his presence. So அந்த பிளைண்ட் மேனோட ப்ரெசன்ஸில், ஜான்வரி ஒரு பிளைண்ட் மேனாக இருக்கான், ஜான்வரியோட ப்ரெசன்ஸ்லேயே வந்து மே வந்து யார் கூட வந்து கனெக்ட் ஆகியிருக்காங்கன்னா டேமியன் கூட வந்து கனெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இது யார் முன்னாடியே நடக்குதுன்னா ஜான்வரியோட கண்ணு முன்னாடியே நடக்குது. பட் அவர் பிளைண்டாக இருக்கனால அவருக்கு எதுவுமே தெரியல. இதை யார் பார்க்குறாங்கன்னா ப்ளூட்டோ அண்ட் ப்ராஸ்பரினா வந்து பார்த்துட்றாங்க. May, the young wife of January, she soon tires of his persistent and monotonous sexual desire and has an affair with January squire Damien. So இங்கே என்ன ஆகுதுன்னா மே வந்து already the old man and as well as இவர் வந்து ஒரு பிளைண்ட் மேன் ஜான்வரியை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து சீக்கிரமாகவே வந்து போரிங்காக வந்து ஃபீல் பண்ணுவாங்க அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பை வந்து. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒருத்தர் கூட வந்து அஃபேராக வச்சுருப்பாங்க. யார்கிட்டனா ஜான்வரியோட ஸ்கொயர் இருப்பார். ஸோ அந்த ஸ்கொயர் டேமியன் கூட வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. When January regains his sight, so இவரோட சைட் எப்போ ரிவீல் ஆகும்னா ப்ளூட்டோவும் ப்ராஸ்பெரினாவும் நின்று பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ அவங்க எப்படியாவது இந்த பிளைண்ட் மேனுக்கு வந்து தெரியணும்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை பற்றி இவர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அவர் கண்ணு தெரிகிற மாதிரி ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கும். ஸோ அந்த விதத்தில் இவர் என்ன பண்ணுவாருன்னா இவரோட ஒய்ஃப் வந்து டேமியன் கூட இருக்கிறத வந்து பார்த்துருவாரு. When January regains his sight and sees her engaged in a tryst with Damien, she insists that he should not believe his eyes. So இவர் அதை பார்த்த உடனே மேபி அவர் புலம்ப ஆரம்பிச்சிருப்பாரு. அந்த டைமில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மே வந்து உங்கள் கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் நம்பவே நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. டேமியன், ஜான்வரி ஸ்கொயர். ஸோ ஜான்வரியோட squire, he has an affair with May. யார் கூட அஃபேராக இருந்தார்? மே கூட அஃபேராக இருந்தார். இதுதான் இவரோட character. Placebo, a friend of January's who argues for the merits of marrying a young woman at such an elderly age. So இந்த பிளாசிபோ தான் என்ன பண்ணுவாருன்னா ஜான்வரியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த வயசான காலத்துலேயே என்ன பண்ணுவாருன்னா ஒரு மேரேஜை பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சிருவாரு. ஸோ அப்படி பிளாசிபோ மூலமாக மேரேஜ் பண்ணவங்க தான் அந்த யங்கஸ்ட் விமன் வந்து May. Pluto, The king of the fairies, he and his wife stumble upon January, May and Damien when the latter two have a sexual encounter. So இங்கே வந்து இவர் வந்து கிங் ஆஃப் ஃபேரிஸ்ன்னு சொல்லுவாங்க. யாரை? ப்ளூட்டோ வந்து கிங் ஆஃப் ஃபேரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் அவரும் ப்ளூட்டோவும் ப்ராஸ்பரினாவும் என்ன பண்ணுவாங்கன்னா நின்று அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டேமியன் அண்ட் மே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் முன்னாடி ஜான்வரி முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை பார்த்த பர்சன் வந்து ப்ளூட்டோ அண்ட் ப்ராஸ்பரினா. ஸோ அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. He restores January sight. So அந்த மொமெண்ட்டில் வந்து ப்ளூட்டோ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்த மாதிரி அவருக்கு வந்து கண் பார்வையை வந்து தெரியப்படுத்துவார். Proserpina, she is the wife of Pluto. Canacee, the daughter of the king of Tartary. So king of டார்டரியோட daughter தான் யாருன்னா Canacee. She receives the gift of knowing the language of animals. So இவங்களுக்குன்னு வந்து ஒரு 2 கிஃப்ட்ஸ் கிடைக்கும் ஃப்ரம் the mysterious night. அந்த கிஃப்ட் தான் வந்து, so she receives 2 gift from the mysterious knight. Mysterious knight கிட்டேருந்து 2 கிஃப்ட் கிடைக்கும். ஸோ ஒன்று வந்து லாங்குவேஜ் ஆஃப் அனிமல்ஸை வந்து இவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். And the healing properties of every herb. So ஒவ்வொரு ஹர்புக்கும் ஒவ்வொரு வந்து குணப்படுத்துகிற குவாலிட்டி இருக்கும். ஸோ எது சாப்பிட்டா எது மூலமாக வந்து என்னென்ன பிரச்சனைகள் வந்து குணமடையலாம். மேபி இப்போ ஒரு ஹேர்ப் எடுக்கிறேன்னா அந்த ஹேர்புக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்குது, அதை எது ஹீல் பண்ணோன்னு சொல்லிட்டு அந்த குவாலிட்டிஸை வந்து இவங்களுக்கு தெரியறதுக்குள்ள பிளெஸ்ஸிங் வந்து கிஃப்டாக வந்து கொடுப்பாரு. Cambuscan, the king of Tartary. So king of டார்டரியோட name என்ன? Cambuscan. A mysterious knight brings him a mechanical horse that can transport him anywhere across the globe. So இவர் வந்து கேம்பிஸ்கின் வந்து கிங் ஆஃப் டார்டரியை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த பர்சன் வந்து ஒருத்தரால் கிஃப்ட் கொடுக்கப்படுறாரு. ஸோ கிங் கம்பிஸ்கினுக்கு வந்து ஒரு நைட் வந்து என்ன பண்ணுறாருன்னா கிஃப்ட் பண்ணுறாரு. அவர் என்ன கிஃப்ட் பண்ணுறாருன்னா ஒரு ஹார்ஸ், மெக்கானிக்கல் ஹார்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த மெக்கானிக்கல் ஹார்ஸ் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகி என்ன பண்ணோன்னா it will transport him to anywhere. So எங்கே வேணாலும் குளோபில் இருக்க ஆல் ஓவர் குளோபில் எங்கே வேணாலும் போயிட்டு இமீடியட்டாக சொல்கிற டைமில் வந்து ரீச் ஆகுற மாதிரி ஒரு பிளெஸிங் கொடுத்துருப்பாரு. Arviragus, a devoted knight and husband to Dorigen, he travels to Britain to engage in war, causing great grief to his wife. So இங்கே ஆர்விரேகஸ் வந்து already he is a devoted knight. So devoted knightனா ரொம்பவே வந்து பர்ஃபெக்டான ஒரு சோல்ஜர். இந்த சோல்ஜர் வந்து யாரோட ஹஸ்பண்ட்னா டாரிஜனோட husband. He travels to Britain. So Arviragus வந்து பிரிட்டனுக்கு வந்து போயிருப்பார். எதுக்காகன்னா வாரில் வந்து ஃபைட் பண்ணுறதுக்காக போயிருப்பார். ஸோ அந்த டைம் வந்து அந்த செப்பரேஷன் வந்து இவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். யாருக்குன்னா டாரிஜனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். So it cause great grief, ரொம்பவே வந்து சோகத்தில் இருப்பாங்க. He gives up his wife so that she may preserve for He gives up his wife so that she may preserve her honor. So இங்கே வந்து ஒரு சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா, டாரிஜன் வந்து ஒரு ஹெல்ப் ஒரு பர்சன் கிட்ட கேட்டிருப்பாங்க. அந்த பர்சன் ஹெல்ப் பண்ணால் அவன் ஒரு டாஸ்க் கேட்டிருப்பான். ஸோ இவங்க அதை ரிவீல் பண்ணணும். அந்த இது இவங்க ஃபைனலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஹெல்ப் டாரிஜனுக்கு அந்த ஹெல்ப்பை வந்து அந்த பர்சன் பண்ணி முடிச்சோடனே இமீடியட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ரிவீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி டாஸ்க் இருந்தது, நான் அதை வந்து பண்ணணுமா பண்ணக்கூடாதான்ற சஜஷன் வந்து கேட்கும்போது ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க ஒய்ஃப் வந்து அந்த ரெஸ்பெக்டோடு இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த ப்ராமிஸை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா சொல்லியிருப்பார். ஸோ ஒருத்தருக்கு பண்ணுற ப்ராமிஸை வந்து காப்பாற்றணும்னு சொல்கிற அந்த பர்ஃபெக்டான சொல்யூஷனில் இருந்த ஒரு பர்சன் வந்து யாருன்னா Arviragus. Dorigen, the wife of Arviragus, she becomes intensely depressed when he leaves for Britain, fearing for his life. So இங்கே டாரிஜன் வந்து யாருன்னா ஆர்விரேகஸோட wife. She becomes intensely depressed. Already ஹஸ்பண்டோட செப்பரேஷனில் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரீம் க்ரீஃபில் அவங்க டிப்ரெஷனில் இருப்பாங்க. So when he leaves for Britain, அவர் பிரிட்டனில் எதுக்காக போயிருக்காருன்னா ஒரு வார்க்காக போயிருக்காரு. Fearing for his life. So அவரோட லைஃப் வந்து ப்ரொடெக்ட் ஆகுமா, எப்படி இருக்க போகுது, அவர் திருப்பி வரணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. She promises to have an affair with Aurelius if he can make the rocks that obstruct the shore on which Arviragus will land disappear. So இங்கே இருக்க சுச்சுவேஷனில் என்னென்னா, ஆர்விரேகஸ் வந்து ஆல்ரெடி வாரில் இருக்கும்போது டாரிஜன் வந்து ஹஸ்பண்ட் எப்போ ரிட்டர்ன் ஆவாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. மேபி அவர் வரும்போது அந்த சீஷோரில் வந்து இருக்கிற ராக் மூலமாக ஷிப் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்டால் இங்கே ரீச் ஆக முடியாது. ஸோ அந்த மலையை வந்து பேர்த்தெடுக்கணுன்ற மாதிரி இவங்க வந்து ஒரு டாஸ்க்கை வந்து கேட்பாங்க. ஸோ அப்போ ஆர்லியஸ் என்ன பண்ணுவாருன்னா, நான் இந்த ப்ராமிஸை வந்து கண்டிப்பாக முடிச்சு தந்தேன்னா நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். ஸோ இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனால் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு ஓகே சொல்லிடுவாங்க. அந்த சுச்சுவேஷனில் இங்கே என்ன ஆகும்னா, அந்த ஆர்லியஸ் வந்து அவங்க சொன்னபடி டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவார். ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா அந்த சீஷோரில் இருக்க அந்த ராக்ஸ் எல்லாம் மொத்தமாகவே டிஸப்பியர் ஆகிடும். Aurelius, young squire who falls in love with Dorigen. So Aurelius வந்து ஒரு ஸ்டூடெண்ட், அவன் வந்து டாரிஜன் மேலே வந்து அட்ராக்ட் ஆகி அவங்க லவ் பண்ண ஆரம்பிப்பான். He pays the Aurelian student to make the rocks of the Brittany shore disappear so that Dorigen will have an affair with him. So இங்கே வந்து ஒரு டாஸ்க் இவன் கேட்டிருப்பான், அவங்க கேட்குற ஒரு விஷுக்கு வந்து இவன் வந்து ஒரு இதுக்கு கேட்பான். He pays the Aurelian student to make the rocks off of the Brittany shore. So அந்த பிரிட்டானி ஷோரில் இருக்க அந்த ராக்ஸை வந்து மொத்தமாக டிஸப்பியர் பண்ணால் இவன் வந்து கேட்குற சொல்யூஷனை வந்து அவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பான். ஸோ அந்த இதில் என்ன ஆகுதுன்னா, அதே மாதிரி அவன் இருக்கிற ராக்ஸை வந்து டிஸப்பியர் பண்ணிடுவான். டிஸப்பியர் பண்ணதுக்கப்புறம் டாரிஜன் வந்து அவனோட விஷை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
But he gives her up when he realizes the pain that it would cause her. So ஃபைனலாக வந்து அவள் ஹஸ்பண்டும் வந்துடுவான். டாரிஜனோட ஹஸ்பண்ட் ஆர்விரேகஸ் வந்ததுக்கப்புறமா மேபி ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து அவள் சொன்னாலுமே இங்கே ஆர்லியஸ் என்ன பண்ணுவான்னா, ஓகே அவள் வந்து ஒரு நல்ல ஒரு உமன், ஸோ அவளுக்கு கண்டிப்பாக பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும், ஹஸ்பண்டுக்கு வந்து சீட் பண்ணுறது வந்து ஒரு ஈஸியான விஷயம் இல்லை, ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு பெயின்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஸோ அது அவளை ஹர்ட் பண்ணுன்றதுக்காக இவன் என்ன பண்ணுவான்னா அந்த விஷயத்தை வந்து வேண்டான்ற அளவுக்கு ஸோ அதை வந்து ஃபர்கிவ் பண்ண மாதிரி விட்டுருவான். The Aurelian student, a law student skilled in creating apparitions, he contrives to have the rocks off of the Brittany shore. So இங்கே த ஆர்லியன் ஸ்டூடெண்ட் யாருன்னா, he is a skilled student. இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான்னா apparitions create பண்ணுற மாதிரி, அப்படின்னா மாய வித்தைகள் செய்கிற மாதிரி உள்ள ஒரு person. He contrives to have the rocks off. So rocks அங்கே இருக்கிற பிரிட்டானி ஷோரில் இருக்க அந்த ராக்கை வந்து டிஸப்பியர் பண்ணிடுவான். But when Aurelius does not engage in an affair with Dorigen, he forgives Aurelius of his debt for creating the apparition. But இங்கே ஆர்லியஸ் என்ன பண்ணிடுவாருன்னா, டாரிஜன் கூட வந்து எந்த விதமான என்கேஜும் ஆகாமல் அவங்க வந்து அவங்க கூட வந்து சேராமல் என்ன பண்ணுவாருன்னா, ஹஸ்பண்ட் கூட அவங்க சேர்ந்து வாழட்டும், அவங்களுக்கு வந்து எந்த பெயினும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பார். He forgives Aurelius of his debt. So ஆர்லியஸை வந்து அந்த கடனுக்கு வந்து அவர் மன்னிக்கிற மாதிரி கொடுக்குறாரு. He forgives Aurelius of his debt for creating the apparition. So இந்த அப்பேரிஷனை கிரியேட் பண்ணதுக்கு ஒரு ஃபர்கிவ் பண்ண மாதிரி வந்து கொடுக்குறாரு. Virginius, an honourable and well loved knight. So Virginius வந்து ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு person and well loved knight. So இந்த நைட்டை வந்து விரும்பாத ஆளுங்களே கிடையாது. ஸோ ரொம்பவே வந்து ஒரு ரெஸ்பெக்டான பர்சனுக்கு வந்து நல்ல மரியாதையும் மதிப்பும் இருக்கும்ல. ஸோ அந்த பர்சனை எல்லாருமே நேசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மதிப்பு மரியாதையும் உடையவர் தான் யாருன்னா Virginius. He murders his daughter when Appius and Claudius scheme to have her raped. So இங்கே ஆல்ரெடி ஏபிஎஸும் கிளாடியஸும் வந்து ஒரு பெரிய பிளான் போட்டிருப்பாங்க, இவரோட டாட்டரை வந்து எப்படியாவது பிளான் பண்ணி ரேப் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தாக்கத்தை வந்து இவங்க கண்டிப்பாக அனுபவிக்க விடக்கூடாதுன்றதுக்காக இவர் என்ன பண்ணுவாருன்னா அவரோட ஓன் டாட்டரை வந்து மர்டர் பண்ணிடுவார். Virginia, the daughter of Virginius, her incomparable beauty leads Appius to lust after her and scheme to have her raped. Virginia ஒரு பியூட்டிஃபுல்லான யங் உமன். இந்த விமன் வந்து யாரோட டாட்டர்னா வெர்ஜீனியஸோட டாட்டர். இவளோட பியூட்டிக்கு வந்து அளவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவளோட அழகுல வந்து ரொம்பவே வந்து நேசித்த பர்சன் வந்து ஏபிஎஸ் என்ன பண்ணுவாருன்னா அவங்கள எப்படியாவது அனுபவிச்சு அவங்கள வந்து வாழ்க்கையை வந்து இல்லாமல் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது கூட கூட்டணியாக போகிறது தான் கிளாடியஸ் கூட போவாங்க. Appius, a corrupt judge who governs the town where Virginius reside, He contrives to have Claudius claim that Virginius had stolen his slave from him. So இங்கே ஏபிஎஸ் வந்து எங்கே ரூல் பண்ணிட்டு இருந்தாரு, எங்கே கவர்ன் பண்ணிட்டு இருந்தாருன்னா, எங்கே வெர்ஜினியஸ் வந்து ரிசைட் பண்ணிட்டு இருந்தாரோ, எங்கே அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரோ அந்த இடத்துல தான் இவர் வந்து ஜட்ஜாக வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அந்த டைம் வந்து என்ன கேஸ் கிளைம் பண்ணுறாருன்னா, வெர்ஜீனியாவை வந்து இவர் வந்து இங்கேருந்து கடத்திட்டு வந்திருக்காரு. ஸோ வெர்ஜீனியா வந்து வெர்ஜீனியஸோட டாட்டரே கிடையாது. ஸோ ஏபிஎஸ் வந்து இங்கே கவர்ன் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் என்ன இங்கே ரூல் கொடுக்குறாருன்னா, ஆல்ரெடி கிளாடியஸ் வந்து அவரோட ஃப்ரெண்டாக இருக்கனால கிளாடியஸும் ஏபிஎஸும் சேர்ந்து வெர்ஜீனியாவை வந்து மொத்தமாக அழிக்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க லைஃபே ஸ்பாயில் பண்ண பார்க்குறாங்க. இந்த சுச்சுவேஷனில் வெர்ஜீனியா வந்து வெர்ஜீனியஸோட டாட்டரே கிடையாது, அவள் வந்து ஏற்கனவே கிளாடியஸோட ஒரு அடிமை பெண். அந்த அடிமை பெண்ணை வந்து இவர் கடத்திட்டு வந்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவரோட டாட்டர்னு பொய் சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு கேஸை வந்து பொய்யா கிளைம் பண்ணிட்டு அதுக்காக வாதாடிட்டு இருக்காங்க. When his scheme is revealed, he is taken to jail where he commits suicide. So ஃபைனலாக என்ன ஆகும்னா, வெர்ஜீனியஸ் என்ன பண்ணுவாருன்னா, வெர்ஜீனியா பொண்ணை வந்து கண்டிப்பாக லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. அதனால் அவகிட்டையும் சொல்லிடுறாரு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு நீ டிஸ்ஆனரோட வாழ்கிறத விட நீ ஒரு ஹானரோட வாழ்ந்துருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ உயிரோட இருக்கிறியா இல்லை இந்த மாதிரி இவங்க லைஃப் ஸ்பாயில் பண்ண பிறகு நீ உயிரோட இருக்கிறியா இல்லை இறந்து போயிடுறியான்னு சொல்லிட்டு சாய்ஸ் கேட்கும்போது அவளுமே இறந்து போயிடுறேன்னு சொல்லிட்டு அந்த சாய்ஸை வந்து அக்செப்ட் பண்ணுறா. ஸோ ஃபைனலாக அவங்க அப்பா வந்து அவளை மர்டர் பண்ணிவிட்டு அவளோட ஹெட்டை வந்து கோர்ட்டுக்கு வந்து தூக்கிட்டு வருவார். ஸோ இதை பார்த்த ஜனங்கள் வந்து அப்போ தான் உண்மையை புரிஞ்சுக்குவாங்க, கண்டிப்பாக வந்து வெர்ஜீனியா வந்து வெர்ஜீனியஸோட டாட்டர் தான். ஸோ இவங்க போட்ட கம்ப்ளைண்ட் இங்கே கிளாடியஸும் ஏபிஎஸும் நடந்துக்கிட்டது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறனால ஃபைனலாக ஏபிஎஸை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. When his scheme is revealed, he is taken to jail where he commits suicide. So இவர் ஜெயிலில் போட்ட உடனே ஏபிஎஸ் என்ன பண்ணிடுவார்னா அங்கேயே சூசைட் பண்ணி இறந்து போயிடுவார். Claudius, a churl who schemes with Appius, he claims that Virginia is his slave and that Virginia stole her from him. So இங்கே வந்து ஏபிஎஸும் இவனும் சேர்ந்து தான் வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளானில் தான் வந்து இந்த கிளாடியஸ் என்ன சொல்கிறான்னா, என்கிட்ட இருந்த ஒரு ஸ்லேவ் தான் வந்து வெர்ஜீனியா, அந்த ஸ்லேவை வந்து வெர்ஜீனியஸ் கடத்திட்டு போயிட்டு அவனோட டாட்டராக வந்து வச்சிருக்கான். When his treachery is revealed, he is banished. So இவனோட நடந்துக்கிட்டது எல்லாமே, இவன் பண்ணது எல்லாமே தப்பு. கிளாடியஸும் ஏபிஎஸும் சேர்ந்துட்டு ரெண்டு பேருமே வந்து தப்பான ஸ்கீமை வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டுபிடிச்சனால இவனை வந்து ஊரை விட்டே ஒதுக்குன மாதிரி ஒதுக்கிடுவாங்க. The three rioters, three indistinguishable trouble makers who engage in all sorts of lewd behavior. So இந்த மூணு பேருமே எப்படின்னா ட்ரபிள் மேக்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த த்ரீ ரயாட்டர்ஸையும் எப்படி ரெஃபர் பண்ணுறாங்கன்னா, மூணு பேருமே trouble makers who engage in all sorts of lewd behaviour. So மோசமான பிஹேவியரிசம் பண்ணுறது தான் இவங்க மூணு பேரோட வேலை.
They go on a search for death and end up finding it in the form of gold coins. So இவங்க மூணு பேருமே ஃபைனலாக வந்து டெத்தை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்ற மாதிரியும் எப்படி இறந்து போயிடுவாங்கன்றது தான் இந்த கடைசி ஸ்டோரியாக இருக்கும். இந்த மூணு ரயாட்டர்ஸுமே வந்து ஒரு பணத்து மேலே ஆசைப்படுறது மூலமாக மூணு பேருமே ஃபைனலாக எப்படி இறந்து போவாங்க, ஸோ ஒவ்வொருத்தரும் எந்த விதத்தில் வந்து இறந்து போவாங்கன்றது தான் இந்த ஸ்டோரி வந்து ஃபைனலாக முடிஞ்சிருக்கும். So the continuation of the கிளாஸை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.